கயிறு இழுத்தல் போட்டி நடக்குது.
நேரம் ஆகிக்கொண்டிருக்கிறது. உடனடியாக இன்னும் ஒரு நபர் உள்ளே வந்து கலந்து கொள்ளவும். இப்பொழுது உடனடியாக கயிறு இழுத்தல் போட்டி ஆரம்பிக்க இருக்கிறது. அனைத்து நபர்களும் வந்துவிட்டார்கள்.
ரெடியா இருக்கா அவ்வளோ கயிறு இழுக்க? பிரீத்தா சேர்ந்துருக்கா பாரு, நடுவுல நிக்கவே.
எங்க?
அதான் எனக்கல்ல அந்த சேலைக்கு பின்னாடி.
பிரீத்தா சித்தியா?
ஆமா.
பிரீத்தக்கா எங்க நிக்காவ?
அண்ணா நிக்கல அந்த கண்ணாடி போட்ட சேலைக்கு பக்கத்துல. பென்சிகர் மச்சான் ஒய்ஃப்.
அனி.
ஐயோ, இடம் ஆள் பிரிக்கிறவ பாரு, ஆள் பிரிக்கிறவ இப்பதான்.
அம்மா, அங்க போல.
அவியிலே வந்து நின்னாவ பத்தியா? அதனால அவிய வந்து ஒவ்வொரு குரூப்பா பிரிக்கிறவ.
அம்மா, ஆரஞ்சு.
கையெடு கையெடு, நான் வீடியோ எடுத்து.
அம்மா, ஆரஞ்சு.
ஆ, விளையாடச்சு. நீ அவன்கிட்ட போகாத, அவன் மண்ணுக்குள்ள.
வெற்றி பெறும் அணியினருக்கு மட்டுமே பரிசு வழங்கப்படும்.
ஐயையே.
இங்க எல்லாம் பல்கா தான் இருக்காங்க.
பக்கத்துல போய் எடுத்தா நல்லா இருக்கும். சுரேஷும் வீடியோ எடுத்துட்டு இருக்கான். யூடியூபர் சுகன்யா நிக்கா. அதான் சுரேஷ் அதான் வீடியோ எடுத்துட்டு இருக்கான்.
மொட்டை விளாக்.
ஆ.
வாய்ஸ் வாய்ஸ் பேசி பேசி.
அவன் லைவ் போட்டுட்டு இருக்கான். இந்த செல்ல லைவ் எடுக்கணும். ஒரு செல்லு லைவ், ஒரு செல்லு. இப்போ இதில் கொஞ்சம் லைவ் எடுத்தாங்க யூடியூப்ல.
அது எடுக்கல.
இது வீடியோ எடுக்க, வீடியோ போட்டு விட. இது லைவ் எடுக்க, லைவ் கொஞ்சம் போய் எடுங்க. ப்ளஸ் போட்டு விளையாட்டு போட்டி ஆரம்பம் அப்படின்னு போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டுட்டு லைவை டக்குன்னு ஆன் பண்ணுங்க. அது வர்றதுக்கு.
பரலோக மாதா சபை தோழர்கள் போட்டியினை நடத்துவதற்கு உதவி செய்யவும். அமர்ந்திருக்காமல் பரலோக மாதா சபை இளைஞர்கள் போட்டியினை நடத்துவதற்கு நடுவர்களுக்கு உதவி செய்யவும்.
கயிறிழுத்தல் போட்டி பெண்களுக்கு அப்படின்னு போட்டு
மின்னொளி கபடி போட்டிக்கு கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் தங்களது அணியின் பெயர்களை பதிவு செய்யலாம்.
போட்டோ ஒன்று போட்டு விடுங்க. பேர் கேட்குறவ எல்லாரும் அவில.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த கயிறிழுத்தல் போட்டியானது இன்னும் சில வினாடிகளில் ஆரம்பிக்க இருக்கிறது.
அதான் அவிய பிரிச்சாவல்ல, அவிய பக்கத்துல என்னால அப்ப ஜோடி அப்படின்னு பொதுவா
பார்வையாளர்கள் வீராங்கனைகளை உற்சாகப்படுத்தவும்.
லைவ்ல இது வீடியோ கயிறிழுத்தல் போட்டி. என்னது உளுந்துச்சுன்னு பயந்துட்டு. என்ன உளுந்துச்சு?
குச்சி.
பவுனு நீயா?
குச்சி.
என்ன வீடியோ எடுப்போம்.
இரண்டு அணியினரும் சம பலத்துடன் உள்ளனர்.
கேமரா இருக்கு வர வச்சு.
நல்லா இருக்கே செல்லு.
ஐபோன்ல
ஆ நல்லா தான் இருக்கும்.
நைட் ஆனால் சில நேரம் வீடியோ நல்லா இருக்காது, இன்னைக்கு நல்லா இருக்கு.
எடுக்கிற இடம் பொசிஷன் கரெக்டாக இருக்கு. கண்ணு வலிக்குது உனக்கு? வலிக்குதா?
இதனைத் தொடர்ந்து ஆண்களுக்கான கயிறிழுத்தல் போட்டி நடைபெறும். திருமணமான ஆண்கள் கயிறிழுத்தல் போட்டிக்கு தங்களது பெயர்களை பதிவு செய்யலாம்.
அதுல தான் லைவ் இருக்கா?
இளைஞர்களும் தங்களது பெயர்களை பதிவு செய்யலாம்.
சசி நல்லா தெரியுது.
எங்க இருக்கு?
இந்த அந்த சேர்ல உட்காந்துருக்காங்க தெரியும். சுற்றி போடணுமா இல்லை அதை மட்டும் போடணுமா? சுற்றி போடணுமா அதை மட்டும் போடணுமா?
கயிறிழுத்தல் போட்டியில் தேர்ச்சி
என்னத்த?
எல்லாரையும் சுற்றி போடணுமா இல்லை?
பெற்றவரான திரு ஜீனஸ் அவர்கள் தங்கள் பெயரை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா, லைட்டா சுத்தி எடு. அவிய ரெடி சொல்லும் போது அங்க டக்குன்னு எடு. ஐயோ,
அஜய் பொண்டாட்டி.
நாங்க விளையாட்டு போட்டி பார்க்க வந்திருக்கோம்.
நீ ஒருத்தி.
விளையாட்டு போட்டி வீடியோ சீக்கிரமா வரும். இப்ப லைவா உங்களுக்கு விளையாட்டு போட்டி பார்க்க போறீங்க.
இதுல எதுனா மறந்து
பெண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டி நடந்துட்டு இருக்கு.
பாதி தெரிய மாட்டாங்க,
பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
பாதி பேர் தெரிய மாட்டாங்க.
ஐயா, பவுனு தெரிய மாட்டேக்கே. இந்த போன்ல தான் போடணும். இப்பவும் தெரியலையா?
பெண்களுக்கான கயிறிழுத்தல் போட்டியில் அணிகளின் விவரம்.
ஸ்பீக்கர்ட்ட போயிருவோமா?
இங்கே எதுக்கு வேணும்?
அணி 1 Rekha, Malarvizhi, Latha, Swetha, Nancy, Shobana,
அணியெல்லாம் எங்க?
ஜரன் மட்டும் உட்காந்துருக்கான்.
அணியெல்லாம் எங்க?
Divya, Princy, Suji, Jenika, Panimalar, Jacinta, Mallika, Kellen.
சரி பின்னாடி வா, இங்கே முன்னாடி வா.
இங்க ஒரு ஜன்னு மனுஷி இருக்கு.
இரண்டாம் அணி விஜி, ராணி, கில்டா, ஞான மல்லிகா, நிரோஷினி, அனிதா,
இப்பதான் ஒருத்தர்
நீ போ போ. ஆளை பாரு.
சரி, இல்ல உட்காருவோம் வா. இல்ல வா,
இல்லை உட்காந்தா ரொம்ப சூமாலாம்
Preetha, Ajantha, Fancy, Babitha, Mahesh, Rani, Sukanya, Alice.
நல்ல தரையில உட்காந்துட்டேன்.
ரொம்ப சூமா காமிக்குதே. ஆற நாள்டா.
என் சித்தி மலையில
ஏ ஜரான் உட்கார் வா.
ஜெய் வந்து உட்கார அடிப்பேன். ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
ஏ ஜரான் இங்கே வாடா.
ஏய், எங்க சித்தி என்ன சொல்ல மாட்டாங்களா?
சொல்ல மாட்டாங்களா? அவங்க பாய் தான்டா.
இவனு ரெண்டு பேரும் உடையில நிற்கானு வச்சு.
அஸ்வின்ட்ட கொடுத்தா எடுக்கும். ஏ தெரிய மாட்டேங்கி.
அஸ்வின்.
அப்படி வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கோம்.
அஸ்வி.
இன்னும் நம்ம லைவ்னா நல்லா இருக்கும். இன்னும் வீடியோ போடலான்னா இவ்வளோ நேரம் ஆகுதுயா?
இன்னும் ரெடி ஆகுறாங்க, சொல்லி கொடுக்காங்க இப்போ.
நாலு பேர் பார்க்காதவங்க லைவ் தெளிவா இருந்தாதான். எடுத்துட்டா கயிறு எடுத்துட்டா கயிறு எடுத்துட்டா.
அச்சுதா ஒரு
அச்சா அங்க வந்துரு, இங்க வந்துரு அச்சா.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த கயிறு இழுத்தல் போட்டியானது இதோ ஆரம்பிக்க இருக்கிறது. பார்வையாளர்கள் தங்களது கரவோசையினால்
அச்சுதா.
அச்சதா நவுண்டுக்கமா அங்க வந்து.
வீராங்கனைகளை கைத்தட்டி உற்சாகப்படுத்தவும்.
அச்சா விசில் அடிக்க
ஆரோன் நவுலு.
நவுல் நவுல்
இதோ நமது ஊரின்
அச்சுதா.
நவுலு நவுலு அங்க.
சிங்கப்பெண்கள் தங்களது பலங்களை.
அந்த லைட்லாம் உனக்கு கிளார் அடி.
இது பெரிய புளிக்கொம்பு மாதிரி பின்னாடி நிக்காவ.
யாரு
சுகன்யாவும்.
இதை அப்படியே இப்போ அப்லோட் பண்ணி விட்டு ஒன்றும் பண்ண வேண்டாம்ல. என்ன
யார் தெரியும்? யூடியூபர் உனக்கு தான் தெரியும்.
26 பேர் பார்க்க போகணும். அதில் லைவ் போட்டால் நல்லா இருக்கும். அஜய் வி செல்லை வாங்கி வீடியோ எடுக்கணும். இப்போ இதில் லைவ் போட்டுருவாங்க. ஆ ஆ ஆ எடு எடு எடு. ஏய் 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 ஏ அச்சா நவுலு அச்சா நவுலு
சபாஷ், சரியான போட்டி. போட்டி துவங்கியது. பார்வையாளர்கள் கரகோஷங்களை எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
நவுண்டுக்கிறங்க.
இதோ இதோ எது சிறந்த அணி? இரண்டு அணிகளும் சமபலத்துடன் மோதிக்கொண்டுள்ளனர். இதோ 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 இன்னும் சற்று நேரத்தில் முடிவு தெரிந்துவிடும்.
யாரு? நான்
இதோ இதோ போட்டி முடிந்தது.
அந்த பக்கம் தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஒரு அணி வெற்றி பெற்றது.
ரீதாக்கா வாங்க வாங்க.
பிரீதா தோத்துட்டீங்களா?
அப்படி இருக்காங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் ஆஃப் பண்ணிடாத.
போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரலோகமாதா சபையின் சார்பாக வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற அணியின் விவரம்.
பெண்களுக்கான கயிறிழுத்தல் போட்டியில் வெற்றி பெற்ற வீராங்கனைகளின் விவரம்: திருமதி ரேகா, திருமதி மலர்விழி, திருமதி லதா, திருமதி ஸ்வேதா, நேன்சி, திருமதி சோபனா, திருமதி திவ்யா, பிரின்சி, சுஜி, ஜெனிகா, திருமதி பனிமலர்,
முட்டை எதுக்கு தின்ன மாதிரி மயிர் மாதிரி தின்னு தின்னு போடையினா.
திருமதி ஜெசிந்தா மேரி, திருமதி மல்லிகா, திருமதி கெலன். வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு எங்களது பாராட்டுகளும்
ஆறுதல் பிரைஸ் போட்டா ஆறுதல் பிரைஸ் கிடையாது.
நன்றிகளும்.
முதல்ல சொன்னாவல்ல வெற்றி பெற்ற அணிக்கு மட்டும் பிரைஸ்.
உங்களுக்கான பரிசு